வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. தமிழக அரசுடன் இணைந்து திரைப்படம், இணையத் தொடர்கள் உள்ளடக்கத்தை உருவாக்க ஜியோ ஹாட்ஸ்டார் ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஜியோ ஹாட்ஸ்டார் மற்றும் தமிழக அரசு இடையே நான்காயிரம் கோடி மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று சென்னை மாநகரத்தில் அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் தொழிற்பயிற்சி மையங்கள் ஐ டி ஐ அமைக்க விவரங்களை பள்ளிக் கல்வித்துறை கோரியுள்ளது. இண்டிகோ விமான சேவைகளை ஐந்து சதவீதம் வரை குறைக்க சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. கிரிப்டோ கரன்சியின் மூலம் பதுக்கிய நான்காயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் கருப்பு பண சொத்தும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் நாற்பத்தி நான்காயிரம் பேருக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிக்கு அலுவலர்களை நியமிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாததால் தொடரப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வருகின்ற பதினேழாம் தேதிக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. நெல்லையில் மேலும் ஒரு சிப்காட் தொழில் பூங்கா அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரி சிப்காட் விண்ணப்பம் அளித்துள்ளது. திண்டுக்கல் குதிரையாறு அணையிலிருந்து நூற்றி இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் நடைபெறும் பன்னாட்டு புத்தக காட்சிக்கான லட்சியினை வெளியிட்டார் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள். தமிழ்நாட்டிற்கான சிறப்பு வாக்காளர் பட்டியல் பார்வையாளர்களாக டெல்லியை சேர்ந்த நான்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் இதுவரை தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி இரண்டு ஏழு சதவீதம் எஸ் ஐ ஆர் படிவங்கள் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தகவல் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாயாகவும் ஒரு கிராம் பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எக்ஸ் தளத்தில் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். காவிரியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு டிசம்பர் மாதம் ஏழு புள்ளி மூன்று ஐந்து டிஎம்சி தண்ணீர் திறக்க கர்நாடகாவிற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மாநில கட்சிகள் தங்களது கட்சியின் விதிகளை முப்பது நாட்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மக்களவையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான விவாதத்தை எதிர்க்கட்சித் தலைவர் இன்று ராகுல் காந்தி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் புதிதாக குந்தா மற்றும் பந்தலூர் ஆகிய இரண்டு ஊராட்சி ஒன்றியங்களை உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. தமிழ்நாட்டில் இருபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் கட்டப்பட உள்ள இருபத்தி மூன்று முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கத்தின் கட்டுமான பணியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார்.
தமிழ்நாடு அரசானது யானைகளை இடமாற்றம் செய்யும் போது கடைபிடிக்க வேண்டிய விரிவான வழிகாட்டு முறையினை உருவாக்க நிபுணர் குழு அமைக்கப்பட்டுள்ளது. சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அனுப்பி வைத்துள்ளார். சென்னையில் தொழில் முனைவோர் மேம்பாடு குறித்த பயிற்சி வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. பொள்ளாச்சி மற்றும் ஆனைமலை சுற்றுவட்டார கிராமங்களில் இளநீர் உற்பத்தி அதிகரிப்பால் பண்ணை விலை இருபத்தி மூன்று ரூபாயாக சரிந்துள்ளது. வந்தே மாதரம் பாடல் இந்தியர்களை ஒருங்கிணைக்கிறது என்று மக்களவையில் பிரியங்கா காந்தி எம்பி அவர்கள் தெரிவித்துள்ளார். நீர்வரத்து சீரானதால் கும்பக்கரை அருவியில் குளிக்க வனத்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளனர். மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் தொண்ணூற்றி எட்டு கோடியே தொண்ணூற்றி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறகுதளம் மற்றும் புதிய மீன் விதை பண்ணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். விவசாயிகள் ஆண்டிற்கு ஒரு முறையாவது தங்கள் நிலங்களின் மண்ணை ஆய்வு செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வருகின்ற ஜனவரி மாதம் டெல்லிக்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சபரிமலையில் ஐயப்பன் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் தங்க அங்கி ஊர்வலம் வருகின்ற டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி புறப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான கட்டணங்களுக்கு உச்சவரம்பு தொடர்ந்து அமலில் இருக்க வேண்டும் என்று ப சிதம்பரம் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். இண்டிகோ விமான சேவைகள் வருகின்ற டிசம்பர் பத்தாம் தேதிக்குள் வழக்கம் போல் இயங்கும் வகையில் சரி செய்யப்படும் என்று இண்டிகோ நிறுவனம் அறிவித்துள்ளது. பழனி திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா நேற்று நடைபெற்றது. திருவள்ளூர் நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேடங்கிநல்லூரில் முப்பத்தி மூன்று கோடியில் பேருந்து நிலைய கட்டுமானப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சென்னையில் குடியிருப்புகள் மற்றும் வணிக பயன்பாட்டிற்கு டேங்கர் லாரிகள் மூலம் விநியோகம் செய்யப்படும் குடிநீர் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. மதுரை உத்தங்குடி நிகழ்ச்சியில் பதினேழு கோடி ரூபாய் மதிப்பில் ஏழு புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். மதுரை தொண்டிசாலை மேலமடை சந்திப்பில் கட்டப்பட்டுள்ள வீரமங்கை வேலுநாச்சியார் பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மதுரையில் முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பது கோடி ரூபாய் முதலீட்டில் தொண்ணூற்றி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதன் மூலம் சுமார் ஐம்பத்தி ஏழாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும், மேலும் மேலூர் சிப்காட் தொழில் பூங்காவிற்கு அடிக்கலும் நாட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் வாரத்தில் இனி இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளதாகவும், வாரத்தில் வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சரிபார்க்கும் பணி வருகின்ற டிசம்பர் பதினொன்றாம் தேதி தொடங்குகிறது.
எலக்ட்ரிக் பஸ் மற்றும் ஸ்கூட்டர் உற்பத்திக்கு தமிழ்நாடு அரசுடன் வின்ஃபாஸ்ட் ஒப்பந்தம் கையெழுத்தானது. மேலும் நான்காயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. மதுரையில் இன்று திறக்கப்படவுள்ள புதிய பாலத்திற்கு வேலுநாச்சியார் பாலம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட பத்து சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் ஆயிரத்தி ஐம்பது மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் விஐபி தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக இளைஞர் அணியின் வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு வருகின்ற பதினான்காம் தேதி மாலை நான்கு மணிக்கு திருவண்ணாமலை கலைஞர் திடலில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை புத்தக கண்காட்சி வருகின்ற ஜனவரி ஏழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை பதிமூன்று நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ரெப்போ வட்டி விகிதம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகள் இந்தியாவில் முதலீடுகள் செய்ய வேண்டும் என்று இந்தியா ரஷ்யா இரு நாடுகளின் வர்த்தக சபை கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றினார். கடன் வழங்கும் நிறுவனங்களுக்கு சட்ட விதிகளை உருவாக்கம் செய்து தமிழ்நாடு அரசு அரசிதழில் வெளியீடு செய்துள்ளது. அக்ஷயம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து என்ற பெயரில் சென்னையில் இனி தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு இலவச உணவு விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.